அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைக்குண்டான பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் 3 வீடியோக்கள் வந்து இருக்குது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒரு தண்ணீரில் போடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நேற்று மதியம் வந்து அது போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் நேற்றும் செஞ்சுருக்கலாம், நேற்று செய்ய முடியாதவங்க இன்றைக்கும் வந்து செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னாவே முன்னோர் வழிபாட்டிற்கும் தர்ப்பணத்திற்கும் உரிய நாள் தான். இவை தவிர பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் அவங்கவுங்களுக்கு தெரிந்த வகையில் ஏதேனும் ஒரு தேங்காயோ இல்லை பூசணிக்காயோ எலுமிச்சம்பழத்தையோ வச்சு கண் திருஷ்டி வந்து வீட்டில் உள்ள நபர்களுக்கெல்லாம் எடுப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது கல்லுப்பை பயன்படுத்தி ஒரு திருஷ்டி பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. இன்று மாலை 6 மணிக்கு மேலே அந்த பரிகாரத்தை செய்யுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். விடியும் பொழுதுல இருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோக்களுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஆடி அமாவாசை அப்படிங்கிறத தாண்டி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பூச நட்சத்திரம் இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமையில பூச நட்சத்திரம் வரும்போது அதை வந்து நம்ம ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம தங்கம், வெள்ளி, ஆடை, ஆபரணம் இந்த மாதிரி பொருட்களை வாங்கும்போது அது நிறைய வந்து பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்பு கிடைக்கிறவங்க தாராளமாக வந்துட்டு வாங்குங்க. ஏன்னா அமாவாசை நாள்லேயே தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு சேர்க்கையை உண்டு பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கூடவே நமக்கு இந்த ரவி புஷ்ய யோகமும் இருக்கிறதுனால இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. இவை தவிர இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது குறித்து நம்ம சேனலில் தான் முதன் முறையாக இன்றைக்கி வந்து வீடியோ வந்திருக்கு. இனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மற்ற சேனல்கள்லேயும் சொல்ல ஆரம்பிப்பாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். சரி, அது என்ன சிறப்பு அப்படின்னு வந்து பார்த்தலாம். வாராகி அம்மன் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் அவதரிச்சாங்க. அதை தான் வந்து வாராகி ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்று நமக்கு மதியம் 2:56 அப்படிங்கும்போது தொடங்குது. இது என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மாலை 4:36 அப்படிங்கும்போது முடியுது. வாராகி அம்மனுக்கு உகந்த திதி பஞ்சமி திதி, இது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் அவங்க அவதரிச்ச நட்சத்திரமான இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் எப்போ வருதோ அதை தான் அன்னையினுடைய அவதரித்த நாளாக வந்து நமக்கு எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம அன்னையிடம் என்ன வந்து கேட்குறோமோ அதை கட்டாயம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது வரைக்கும் நம்ம ஏதாவது கேட்டு நமக்கு கிடைக்காத ஒரு வேண்டுதலை கூட இன்னைக்கு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சாதாரண மனிதர்களாகிய நாமே நம்முடைய பிறந்த நாள் அன்னைக்கு யாராவது நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் கேட்குறாங்க, உதவி கேட்குறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சிச்சுன்னா அதை நம்ம செய்வோம். நமக்கே வந்து இந்த குணம் இருக்குது அப்படிங்கும்போது கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான வாராகி அன்னை அவதரித்த நாளான இன்று நம்ம என்ன கேட்குறோமோ அதை தாயம் வந்து அவங்க தட்டாமல் தருவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னதான் இந்த நட்சத்திரம் 2 நாள்லையுமே இருக்குது, நாளை மாலை 4:56 வரைக்கும் இருக்குது அப்படின்னாலும் வாராகி அன்னை பூஜை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாலை நேரம் அப்படிங்கிறதுல ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதை தவற விட்டவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 2:56 தான் இந்த நட்சத்திரம் தொடங்குது. அதனால மாலை வழிபாடு மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ள நீங்கள் தாராளமாக வீட்டில் பஞ்சமி பூஜைக்கு எப்படியெல்லாம் வந்துட்டு நீங்கள் அபிஷேகம் செய்வீங்களோ, அலங்காரம் செய்வீங்களோ அதே போல் வந்துட்டு நீங்கள் இன்றைக்கும் வாராகி அம்மனுக்கு செஞ்சு வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு ஒருவேளை செய்ய முடியாதவங்க, இல்லை இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. நாளைக்கு மாலை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நட்சத்திரம் வந்து போயிடும். அதன் பிறகு சாதாரணமாக நம்ம எப்படி வழிபாடு செஞ்சோமோ அந்த பலன் தான் நமக்கு கிடைக்கும். முழு பலனும் கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மாலை நேரத்தையும் நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து காலை 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தையும் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா காலை 10 மணிக்குள்ளேயாவது நீங்கள் வழிபாடு செஞ்சிருங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் அம்மனுக்கு மிக மிக பிடித்த நீல நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூ, கருந்துளசி, மிகவும் பிடித்த செம்பருத்தி பூ இதெல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நிறைய வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த பூக்கள் எல்லாம் கிடைக்கல அப்படிங்கும்போது மல்லிகை பூக்களாவது வாங்கி நல்லா உங்களுடைய படத்தையும் சிலையும் வந்துட்டு நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. எப்போதுமே அம்மனுடைய வழிபாட்டிற்குன்னா நான் பஞ்சமி திதியில சொல்லுவேன் இல்லையா, நிறைய வந்து சொல்லுவேன். அதாவது தோல் நீக்காத உளுந்து வடை, பானகம், நிறைய சர்க்கரை சேர்த்த பால், நவதானியத்தில் செஞ்ச அடை அப்படின்ட்டு நிறைய சொல்லுவேன் இல்லையா. அதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வந்து செய்யுங்க. இன்னைக்கு அவங்களுடைய அவதார நாளாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு 2 பொருள் சேர்த்து செஞ்சோம் அப்படிங்கும்போது அன்னையினுடைய மனம் வந்து இன்னும் குளிரும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வில்லை சந்தனம் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பாருங்க. இந்த சந்தனத்தை வந்து நீங்கள் எடுத்துட்டு இதை வந்து பன்னீரில் வந்து குழப்பிக்கோங்க. பன்னீர்னா ரோஸ் வாட்டர், அதில் வந்துட்டு குழப்பிட்டு அந்த பன்னீரை தொட்டு நம்ம வாராகி அம்மனுக்கு 5 இங்கிற எண்ணிக்கையில் பொட்டு வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய மனதை வந்து குளிரச் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் இருக்குது இல்லையா, அதனுடைய முத்துக்களை தனித்தனியாக எடுத்து ஒரு 108 எண்ணிக்கையில் அம்மனுக்கு அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறதும் அவங்களுடைய மனதை வந்து குளிரச் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கரும்பு சாறு அல்லது இளநீர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இன்னைக்கு நீங்கள் அவங்களுக்கு நிவேதனமாக வைக்கும்போது எப்படி அந்த கரும்பு சாறும் இளநீரும் நம்மளுடைய உடலை வந்து குளிரச் செய்யக்கூடிய ஒரு பொருளாக இருக்கோ, அதே போல் வாராகியனுடைய மனதையும் வந்து குளிரச் செய்யும். அவங்க மனம் குளிர்ந்தா நம்ம வாழ்க்கையில் குளிர்வதற்கு என்னென்னவெல்லாம் செய்யுந்தா நம்ம சந்தோஷப்படுவோமோ அது எல்லாத்தையுமே வந்து செஞ்சிடுவாங்க, அது எல்லாத்தையுமே வந்து தந்துடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு செய்வதற்கான வேலைகளெல்லாம் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. மேலும் அவங்களுக்கு வந்து மதியம் படையலெல்லாம் வந்து இடுவீங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மாலை வேளையில் வாராகி அம்மன் வழிபாடு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இன்றைக்கி உங்களுக்கு டைமே கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் நாளைக்கு காலையில் இதை வந்து தவற விடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளுங்க இது. அதுவும் பார்த்தீங்கன்னா அதிசக்தி வாய்ந்த ஆடி அமாவாசையிலேயே நமக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பம்சமாகவே நம்ம எடுத்துக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு உங்களுக்கு கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த நாவல் பழம் இருக்குது இல்லையா, நகப்பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அது உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை நீங்கள் வாங்கி அம்மன் முன்னாடி வச்சு வழிபாடு செய்யறதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சனி தோஷத்தினால ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே வந்து நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த பழத்தை இன்னைக்கு நீங்கள் பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்கறது அப்படிங்கிறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் இன்று மாலை வாராகி அம்மன் வழிபாடு செய்ய சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே கமழும் சமயத்தில் ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்கோங்க. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசிய சக்தி கொண்ட ஒரு நாணயம்னே சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வந்து பஞ்சமி நாயகி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இந்த 5 ரூபாய்ங்கிறது குபேரருக்கு உரிய ஒரு நாணயமும் கூட. இந்த நாணயத்தை எடுத்துட்டு நீங்கள் நல்லா வந்து கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து வாராகி அம்மனுக்கு சந்தனத்தால் பொட்டு வைக்க சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு வில்லை சந்தனத்தை எடுத்து இதே போல் பன்னீரில் நல்லா குழப்பி கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு இப்போ இந்த 5 ரூபாய் இருக்குது பாருங்க, இதனுடைய முன்புறமும் பின்புறமும் நல்லா வந்துட்டு அந்த கலவையை அப்ளை பண்ணி விடுங்க. அதன் பிறகு இதை வந்து நீங்கள் ஒரு வெற்றிலையில் வந்து வச்சிருங்க. இந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா பூச்சிகள் எல்லாம் அரிக்காத நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கணும். கழுவிட்டு அதன் பிறகு வந்து இது மேலே வந்துட்டு நீங்கள் வைக்கணும். இப்போ சந்தனம் வச்சு நல்லா வந்து நீங்கள் பூஜை வந்து செய்யுங்க. பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு இந்த வெற்றிலை மேலே இருக்கிற சந்தனத்தால் பூசப்பட்ட இந்த 5 ரூபாய் நாணயத்தை அப்படியே வெற்றிலைக்குள்ளே வச்சு நல்லா வந்து ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிட்டு வெள்ளை நிற நூலாலேயோ இல்லை மஞ்சள் நிற நூலாலேயோ நல்லா வந்து சுற்றி முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு இது உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு வாராகி அன்னையை மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அமாவாசையும் இருக்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களையும் வந்து நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், செல்வம் வந்து சேரணும்னு மனதார வேண்டிக்கிட்டு இது உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பீரோலையோ பர்ஸ்லேயோ கபோர்ட்லேயோ வந்து வச்சுடுங்க. இதை நீங்கள் மாற்றணும்னு அவசியமே கிடையாது. எப்போவாவது இந்த வெற்றிலை வந்து கிழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது இதுக்குள்ளே இருக்கிற காயின் எடுத்து நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான பதிவாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையுமே முழுமையாக பார்த்துருப்பீங்க, பயன்பெறுவீங்கன்ட்டு நம்புகிறேன். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.